Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி டெல்லியில் திருமாவளவனை சந்தித்தார். இருவரும் கட்டி தழுவி அன்பு பரிமாறி, என்னுடைய தலைவன் திருமாவளவன் தான், எந்த காலத்திலும் எங்களுடைய நட்பை பிரிக்க முடியாது. அவர் என்னை விசிகாவிலிருந்து நீக்கியிருந்தாலும் நான் இன்று வரை விடுதலை சிறுத்தை தான். விடுதலை சிறுத்தை இயக்கத்தில் அண்ணன் திருமாவிடமிருந்து சிறுத்தைகளிடமிருந்து என்னை பிரிக்க முடியாது. எந்த சக்தியாலும் என்னை பிரிக்க முடியாது. யார் நினைத்தாலும் இந்த எங்களுடைய நட்பு கடைசி வரை தொடரும். இது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய அறிக்கை. டெல்லிக்கு ஆதவ் அர்ஜுன் சென்ற பிறகு தமிழக உளவுத்துறை உள்துறை அத்தனையும் சென்னையிலே இருந்து டெல்லிக்கு உஷாராகி விட்டார்கள். டெல்லி தமிழ்நாடு ஹவுஸில் இருக்கக்கூடிய உளவுத்துறை முழுக்க அர்ஜுன் ரெட்டி எங்கே பயணிக்கிறார், யாரை சந்திக்கிறார், ரவிக்குமாருக்கு தெரியாமல் அவரை பின்தொடர ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி பின்தொடர திருமாவும் தலைமறைவு, அர்ஜுன் ரெட்டியும் தலைமறைவு. எங்கோ ஒரு இடத்திலே இருவரும் சந்திக்கிறார்கள். ஆனால் உளவுத்துறை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய உளவுத்துறை, நீங்கள் ஐபி இன்டெலிஜென்ட் பியூரோ ஆட்களை மீறி இந்தியாவில் எந்த தூணும் துரும்பும் அசையக்கூட முடியாது. வெளிநாட்டில் ரா ரிசர்ச் அண்ட் அனலிஸ்ட் விங் அதிகாரிகள் பல நாடுகளிலே பல நாட்டு இந்திய தூதரகங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். யாரும் இந்தியாவை மீறி, அதுவும் ஆர்எஸ்எஸ்ஐ மீறி உலகத்தில் இருக்கக்கூடிய 195 நாடுகளில் ஒரு ஏக்கரா நிலத்தில் மாட மாளிகை கூட கோபுரங்களோடு நீங்கள் ஒரு 50க்கு மேற்பட்ட அதிகாரிகள் வேலை செய்து கொண்டிருந்தால், அதே நாடுகளில் பல ஏக்கராவில் விரிந்து பறந்து கிடக்கிற ஆர்எஸ்எஸ் அலுவலகங்கள் ஒவ்வொரு நாட்டினுடைய தூதரகங்களாக செயல்படுகிறது. அதில் 100க்கும் மேற்பட்ட ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்றவர்கள் அந்த அலுவலகத்திலே பணியாற்றுகிறார்கள். 195 நாடுகளிலும் America, Russia, France, Britain, Germany, Italy, Norway, Denmark உட்பட அத்தனை நாடுகளிலும் யாரும் ஆர்எஸ்எஸ்ஐ மீறி தப்பி விட முடியாது. திருமாவும் அர்ஜுன் ரெட்டியும் எங்கே சந்திக்கிறார்கள் என்பதை மத்திய உளவுத்துறையும் தமிழக உளவுத்துறையும் கண்காணித்து கொண்டிருந்த பொழுதுதான் இரண்டு பேரும் சந்தித்து கொண்டதை உறுதியான தகவல் தமிழக முதலமைச்சருக்கு வந்து சேர்கிறது. வந்து சேர்ந்த பிறகு அவர் நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்கள், திமுகவினரை ஏமாற்றுகிறீர்கள். நீங்கள் அர்ஜுன் ரெட்டியோடு கூடி குழாவுவதை நான் தெரிந்து கொண்டேன் என்று கோபமாக பேசுகிறார். கோபமாக பேசுகிற பொழுது நான் தவிர்க்க முடியவில்லை, சந்தித்தாக வேண்டும். தம்பி அர்ஜுன் ரெட்டி என்னை பார்ப்பதற்காக டெல்லியிலே முகாமிட்டு நான் செல்லுகிற இடங்களுக்கெல்லாம் வருகிறார், பின்னாலே வருகிறார். அதனால் நான் கோபமாக இருப்பதாக நினைத்து என்னை சாந்தப்படுத்த வருகிறார். அதன் காரணமாக நான் சந்திக்க வேண்டி வந்தது. நான் நீக்கியது நீக்கியது தான். 6 மாத காலம் அதில் எந்த விதமான சமரசமும் இல்லை. ஆனால் நான் சிறுத்தைகளோடு தான் இருக்கிறேன், சிறுத்தைகளுக்காகத்தான் உழைக்கிறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகத்தான் வாழ்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களும் என்னையோ பிரிக்கவே முடியாது. காரணம், விஜயிடமிருந்து சரியான சிக்னல் வந்து சேரவில்லை அர்ஜுன் ரெட்டிக்கு. எடப்பாடியிடமிருந்து ஜெயக்குமாருக்கு பதிலாக தன்னை செய்தி தொடர்பாளர் நியமிக்க சொல்கிறார். சரியான சமிக்கை வந்து சேரவில்லை. விஜயிடம் சமிக்கை வரவில்லை, அதிமுக எடப்பாடியிடமிருந்து சமிக்கை வரவில்லை. அப்பொழுது மீண்டும் திருமாவை அவர் விட்டுவிட தயாராக இல்லை. காரணம், விசிகாவில் மட்டும்தான் முழு சுதந்திரம் இருக்கிறது. நான் பேசியது பேசியது தான், நான் வாபஸ் வாங்க முடியாது என்று சொல்லுகிற தைரியம் திருமாவளவனிடமிருந்து மட்டும்தான் வரும். திருமாவுக்கு அர்ஜுன் ரெட்டி தான் முக்கியமே தவிர திமுக இரண்டாம் பட்சம். திமுக இல்லை என்றால் அதிமுக இருக்கு, அதிமுக இல்லை என்றால் திமுக இருக்கு. ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இல்லை என்றால் வேறு அர்ஜுன் ஆதவ் ரெட்டி யாரும் எங்கேயும் கண்டுபிடிக்கப்படவில்லை. திமுகவை எதிர்க்கக்கூடிய என்னுடைய நிலையிலிருந்து நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன், மறுதளிக்க மாட்டேன். கொடுத்த அறிக்கை அப்படியே தான் நிலையாக இருக்கும். 4 படத்தில் நடித்தவரெல்லாம் துணை முதலமைச்சர் என்றால் 40 ஆண்டு காலம் அரசியல் தலித்துக்காக அரசியல் செய்த வேங்கை வயலை கண்டுபிடிக்கப்பட்ட வேங்கை வயலில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய நியாயம் கிடைக்கிற வரை நான் அண்ணன் திருமாவோடு தான் பயணிப்பேன். thiruma தான் எனக்கு தலைவர். திமுகவை நான் எதிர்த்து கொண்டே தான் இருப்பேன். திமுக கூட்டணியை உடைத்து கொண்டே தான் இருப்பேன். அதற்காக என்னுடைய அத்தனை சொத்துக்களையும் நான் பயன்படுத்தி கொண்டே தான் இருப்பேன். காரணம், என்னுடைய எதிரி திமுக. திமுகவை என்னோட சமரசம் பேசிக்கொள்ள பல முறை தூது அனுப்புகிறார்கள். அதை நான் புறக்கணித்து விட்டேன். ஆனாலும் நான் சொன்னதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். இதுதான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய நிலையான கொள்கை. உண்மையாகவே இந்த நிலையான கொள்கையை திமுகவினர் கேட்டுக்கொண்டு அதிர்ச்சிக்கும் ஆச்சரியத்துக்கும் உள்ளாகிறார்கள்.
அண்ணன் thiruma திமுகவை தூக்கி எறிய தயாராகிவிட்டாரே தவிர ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை தூக்கி எறிய தயாராக இல்லை. ஸ்டாலின் எனக்கு தேவையில்லை, இன்னும் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்க முடியும் என்னால். ஆனால் நான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை என்னால் இழக்க முடியாது, என்னால் அவரை மறக்க முடியாது. எனக்காக குரல் கொடுக்கக்கூடிய என்னுடைய சகோதரனாக பார்க்கிறேன். என்னை துணை முதலமைச்சராகவோ முதலமைச்சராகவோ பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற சகோதரனாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கிறார். ஆதலால் நான் அவரை சந்திப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். இதுதான் இவருடைய நிலை. ஆனால் ஆதவ் அர்ஜுனனை பொறுத்தவரை இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி நான் சொன்னதிலிருந்து 1% கூட பின்வாங்க மாட்டேன் என்று சொல்லுவதுதான் அவருடைய உறுதித்தன்மையை காட்டுகிறது. காரணம், இந்த உறுதித்தன்மை எங்கிருந்து வருகிறது? அண்ணன் திருமாவிடமிருந்து வருகிறது. பலம் எங்கிருந்து வருகிறது? அண்ணன் thiruma, நீ உன்னுடைய கருத்தில் பின்வாங்காதே, சொல்லுவதை திறம்பட சொல், செய்வதை திருந்த செய். இதுதான் அண்ணன் thiruma ஆலோசனை அர்ஜுன் ரெட்டிக்கு. ஆக அர்ஜுன் ரெட்டி திமுகவை இன்னும் வலிமையாக எதிர்ப்பதற்கான கிரியா ஊக்கிகளை, அதாவது பலத்தை எங்கிருந்து பெறுகிறார்? அந்த அடித்தட்டு மக்களிடமிருந்து பெறுகிறார். அவர் நான் கொஞ்சமும் கவலைப்படவில்லை. இவர் எப்பொழுது டெல்லி போவார் என்று நான் பார்த்து கொண்டிருந்தேன். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகிறது, சென்னையிலே சந்திக்க முடியாது. உடனாக அவர் டெல்லிக்கு புறப்படும் போது பின்னாடியே போயிட்டேன். போனால் என்னை ஆறத் தழுவி உச்சி முறந்து கட்டி பிடித்து சொந்த சகோதரனைப் போல என்னை என்று முதல் முதலாக ஏற்றுக்கொண்டாரோ அதே போல்தான் இப்பொழுதும் என்னை ஏற்றுக்கொண்டார். இதில் எந்த விதமான பிரிவினையும் பிரிவும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக அண்ணன் திருமாவுடைய இளவல்களில் ஒருவராக நான் மாறிவிட்டேன். இது எங்களுடைய நட்பு என்பது அரசியலை தாண்டி சகோதரத்துவமான நட்பு. அவர் என்னுடைய ஆயுள் முழுக்க, என்னுடைய சொத்துக்கள் முழுக்க அண்ணன் திருமாவளவனுக்காக, அவரை துணை முதலமைச்சராக்குவதற்காக பல அரசியல் லாபிகளை, பல அரசியல் வேலைகளை நான் செய்ய வேண்டியிருக்கும். திமுக கடைசி வரை அவரை துணை முதலமைச்சராக்க எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்காது. ஆனால் நான் அண்ணன் திருமாவை துணை முதலமைச்சர் ஆக்குகிற வரை தொடர்ந்து போராடி கொண்டிருப்பேன். இதுதான் என்னுடைய லட்சியம்.
இப்படி அவரை சந்தித்த பிறகு சொல்லுகிற அந்த பாங்கு, சொல்லுகிற அந்த துணிவு அர்ஜுன் ரெட்டியிடம் வந்ததுக்கு காரணமே திமிரி எழு திருப்பி அடி, இதுதான். அடங்க மறு ஹத்து மீறு, இதுதான் இந்த அம்பேத்கருடைய தத்துவத்தை, அம்பேத்கருடைய வசனத்தை நீங்கள் அர்ஜுன் ரெட்டி முழுமையாக புரிந்து கொண்டார். இதற்கு காரணம் திமுக எதிர்ப்பு என்பது நீங்கள் புடம்போட்ட தங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. திமுகவுக்கு யாராவது நீங்கள் 4 சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவுக்கு விசுவாசமாக இருப்பதாக தெரிந்தால் சிறுத்தைகளை வெகுண்டெழுவார்கள். விசிகாவிலிருந்து நீங்கள் யாரும் விலக முடியாது, விசிகாவிலிருந்து யாரையும் பிரிக்க முடியாது. காரணம், திருமாவை பொறுத்தவரை அவர் திமுக எதிர்ப்பு என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். அவருடைய மனநிலை திமுகவிலிருந்து விலகிவிட வேண்டும் என்கின்ற மனநிலையைத்தான் அது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய சந்திப்பு உறுதி செய்கிறது. ஏற்கனவே வேல்முருகன் நீங்கள் உறுதி செய்து விட்டார். இப்பொழுது 6 மாத காலம் தாமதிப்பதற்கு என்ன காரணம் என்றால் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் 6 மாத காலத்திலே நிகழ இருக்கிறது. இந்த 6 மாத காலம் தன்னை தயார்படுத்தி கொள்வதற்கு, தன்னை விளிம்பு நிலை மக்களிடமிருந்து தங்களை யாரும் பிரிக்க முடியாது என்பதை மீண்டும் நிரூபிப்பதற்கான காலம்தான் அர்ஜுன் ரெட்டிக்கு 6 மாத காலம் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 6 மாத காலத்தில் இந்த கருத்துக்கள் மீண்டும் வலிமை பெறும், மீண்டும் மீண்டும் இந்த கருத்துக்கள் உறுதி பெறும். நீங்கள் விடுதலை சிறுத்தைகளிலிருந்து ஒரு மாவட்ட செயலாளரையும் ஒரு வட்ட செயலாளரையும் ஒரு எந்த ஒரு நிர்வாகியும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியால் கூட்டிக் கொண்டு விஜய் கட்சிக்கோ அல்லது அதிமுகவுக்கோ செல்ல முடியாது. காரணம், அது அப்படி வலிமையான ஒரு இயக்கமாக மாறியிருக்கிறது. ஆதலால் அர்ஜுன் ரெட்டியோடு 50 மாவட்ட செயலாளர்கள் பயணம், இப்படியான செய்திகள் வருகிறது. ஆனால் இது எல்லாம் 1% கூட உண்மை கிடையாது. காரணம், விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்திலிருந்து உருவானவர்கள், நீங்கள் சேரியிலிருந்து உருவானவர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய அரசியல் என்பதே நீங்கள் தலித் அரசியல் தான். தலித் அரசியலிருந்து திமுக, அதிமுக, முதலாளித்துவ அரசியலில் 1% கூட இவர்களால் பயணிக்க முடியாது. அர்ஜுன் ரெட்டி 50 விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர்களோடு கட்சியை பிளக்கப் போகிறார், உடைக்கப் போகிறார். இந்த செய்திகளெல்லாம் ரெக்கை கட்டி பறக்கிறது. ஆனாலும் 1% கூட உண்மை கிடையாது. விசிகாவை பிளக்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக எந்த சக்தியாலும் நிறைவேற்றுவதற்கு 1% கூட அவர்களுக்கு பின்னாலே யாரும் வரமாட்டார்கள் என்பது கடந்த காலத்திலே பல உதாரணங்களை காமிக்கலாம். இப்போ தடா பெரியசாமி போன்றவர்களால், குழந்தை அரசன் போன்றவர்களெல்லாம் நீங்கள் தனி கட்சி நடத்துகிறார்களே தவிர அவர்கள் சிறுத்தைகளை உடைக்க முடியாமல் வெளியேறியவர்கள். இதே நிலைமைதான் இன்று வரை தொடருகிறது. காரணம், விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு என்பது நீங்கள் தலித் அரசியலுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம், மேலவளவுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். இந்த இயக்கம் கீழ்வெண்மணிக்காகவே மட்டும் உருவாக்கப்பட்ட இயக்கம். திண்ணியத்திலே மலத்தை திங்கச் சொல்லி அடித்தானே அந்த கயவன், அதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். இதில் அர்ஜுன் ரெட்டி எதை செய்ய முடியும்? எதையும் செய்ய முடியாது. காரணம், இது உழைக்கிற மக்களுக்காக கம்யூனிஸ்ட் இயக்கம் எப்படி உருவானதோ அதே போன்றுதான் தலித் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், மலைச்சாமி கண்டுபிடித்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இந்த விடுதலை சிறுத்தை இயக்கம் நீங்கள் முதலாளிகள், லாட்ரி தொழிலதிபர்கள் அத்தனை பேரும் இதை கட்டுப்படுத்த முடியாது. இந்த இயக்கம் உழைக்கும் மக்கள் நேரடியாகவே பாதிக்கப்படுகிற பொழுது திமிரி எழுகிற இயக்கம். யாரும் இதை கட்டளையிட வேண்டியதில்லை. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலித் அரசியல் தான் தேவேந்திர குல வேளாளர்களுக்கான அரசியல். நீங்கள் அரசியல் தலைமையே இல்லாமல் போய்விட்டது. ஆனால் பார்ப்பன எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு, அம்பேத்கர் அரசியல், பெரியார் அரசியல், மார்க்சிச அரசியல் அத்தனையும் உள்வாங்கி இருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இவர்களை எந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எத்தனை லட்சம் கோடிகளோடு வந்தாலும் 50 மாவட்ட செயலாளர்களை, 5 மாவட்ட செயலாளர்களை கூட அவர்களால் பிரித்து எடுக்க முடியாது. இதுதான் ஆண்டாண்டு காலம் நிகழ்கிற உண்மை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.